அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே ஒன்றாம் தேதி அன்று பிற்பகல் ஒரு மணிக்கு மேல் மேச ராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால் mesham, kadagam, கன்னி, viruchigam, magaram ராசிகளுக்கு நல்ல பலன்களையும், rishabam, mithunam, simmam, thulam, தனுசு, meenam ஆகிய ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்களை குரு பகவான் தரப்போகிறார். குரு பகவான் ரிஷப ராசிக்கு பகை வீடு. குருவின் விசேஷ பார்வை ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகள், அதாவது கன்னி, viruchigam, magaram ராசிகளில் பதிகின்றார். அதோடு கோச்சார ரீதியாக கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக வருகின்ற குரு பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்ன என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது ஜென்ம ராசிக்கு மாறியிருக்கிறார். இங்கு சுமார் ஒரு வருட காலத்திற்கு நிலை கொண்டுள்ளார். இந்த ஒரு வருட காலத்தில் குடும்ப பிரச்சனைகளும் அதிக அலைச்சலும் பண விரயமும் நிம்மதி குறைவும் ஏற்படும். அவரவரது தனிப்பட்ட ஜாதகத்தின் கிரக நிலைகளின்படி பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு காரணத்தினால் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அடிக்கடி வந்து போகும். உங்களது ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கன்னியையும் கலஸ்திரஸ்தானமாகிய விருச்சகத்தையும் பாக்கியஸ்தானமாகிய மகரத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். இந்த பார்வையின் பலத்தினால் கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த ராசியில் பிறந்துள்ள பல பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பழைய கடன்கள் தீரும். நீங்கள் சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களின் பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் வெற்றி உண்டாகும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி புதிய வீடு கட்டும் யோகம் உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகளில் பாகப்பிரிவினை உண்டாகி உங்களுக்கு உரிய பங்கு கிடைத்துவிடும். இந்த குரு பெயர்ச்சியினால் சில அனாவசிய செலவுகளையும் செய்ய வேண்டி வரும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை பெரியோர்களின் ஆலோசனைகளைப்படி கேட்டு தீர்த்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று தனி பாணியை அமைத்து கொண்டு செயல்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எந்தவித காரணமும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதியம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவீர்கள். வேலையில்லாமல் இருந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முடிவதற்குள் திருமணம் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள நிலையில் தொழில்காரனான சனி பகவானும் லாபஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்துள்ள இத்தருணத்தில் பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைப்பது மிகவும் அரிதான நிலையாகும். இதனால் உங்கள் லாபம் படிப்படியாக உயரும். ஏற்றுமதி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்களுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்து தீர்ப்பீர்கள். அதோடு தீயோரின் நட்பையும் தவிர்ப்பது நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலைகளை தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களின் பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். பெண்களுக்கு கணவரின் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். புதிய ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இந்த குரு பெயர்ச்சியால் குரு பகவான் தேவையான அளவிற்கு இந்த வருடம் முழுவதும் பண வசதி தருகிறார். குரு பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெற உதவுவார். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சியின் மூலம் பொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாக இருக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் அதிகமாகும். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக உபயோகப்படுத்த வேண்டும். பண வரத்து அதிகரிக்கும். காரிய தடங்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சாதகமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. மிருகசிரீஷம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் வேலை பார்க்கும் இடத்தில் பொருள்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீர்கள். மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலை குறையும். குரு பகவானின் ஆட்சி தினமாகிய வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வர லாபம் அதிகரிக்கும், கடன் குறையும், தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். நன்றி, வணக்கம்.